சரவணன் மாறன் அவர்களாரி முனிராஜ் மற்றும் கோவிந்தன் சின்னமாறன் முனிராஜ் சிம்மராஜ் நாகராஜ் முன் திம்மராஜ் தருமன் பூமாறன் பன்னீர் சுரேஷ் ஆகிய தலைவர்களே புதிதாக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்ட இளைஞர்களை இந்த நிகழ்வில் பங்கேற்றதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் அமைப்பு செயலாளர் கோவேந்தன் அவர்கள கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் முன்னாள் மாவட்ட செயலாளர் கனியமுதன் அவர்களே மாவட்ட செயலாளர்கள் கருப்பண்ணன் அவர்களே சாக்கன் சர்மா அவர்கள கும்மனூர் ராஜகோபால் என்கிற அரச முதல்வன் அவர்களே பிருந்தா அதியமான் அருண் சுரேஷ் சத்திவேல் டேவிட் திருப்பதி பாபுஜான் முருகேசன் ரஜினி ஆறுமுகம் செல்வம் சங்கரன் ஆகிய தவர்களே தென்னாகரம் பகுதியை சார்ந்த சந்தோஷ் அருள் செந்தில் அரி தமிழ் அன்பழகன் சதீஷ் தனவால் ஆட்டோ நாகராஜ் ஆகிய தோழர்களே மற்றும் வாசிம் அக்ரம் அஸ்லாம் அஷ்லத் வாசிம் ஆகிய தோழர்களே மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே திரளாக கூறியிருக்கிற பெரியோர்களே என் உயிரின் உயிரான விடுதலை சிறப்பு நீங்கள் அமைதி காத்தால் சற்று கூடுதலாக நான் பேசுவேன் இப்படி கூச்சல் எழுப்பினால் நான் சென்னைக்கு உடனே திரும்ப வேண்டியிருக்கும் பல்வேறு பணிச்சுமைகளுக்கு இடையிலே உங்களுடைய அழைப்பை ஏற்று நான் இங்கே வந்திருக்கிறேன் பெங்களூரில் உள்ள நம்முடைய மூர்த்தி அவர்கள் கடந்த ஒரு வாரமாக ஊருக்கு தொடர்ந்து மாவட்ட செயலாளர்களுக்கு கூட தகவல் தெரிவிக்க இயலவில்லை கருப்பண்ணன் சாக்கர் சர்மா மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் இங்கே முன்னணி பொறுப்பாளர்கள் பலர் இருக்கிறார்கள் யாருக்கும் தகவல் சொல்ல இயலவில்லை கிருஷ்ணகிரியிலே ஒரு முக்கியமான வேலைக்காக நான் வருகை தந்த சூழலில் இந்த கிராமத்திற்கும் வந்து போக வேண்டும் என்று மூர்த்தி காலதாமதம் ஏற்பட்டுவிட்டது இந்த கிராமத்தில் இவ்வளவு எழுச்சியாக நீங்கள் இருப்பதை கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் திட்டமிடாத ஒரு நிகழ்ச்சி தான் என்றாலும் கூட உங்களை சந்தித்ததில் பெரிதும் மகிழ்ச்சி இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் விருதுகள் வழங்கும் விழா பெரிய ஒரு நிகழ்ச்சி அதற்கான ஏற்பாடுகளை நான் சென்று கவனிக்க வேண்டியிருக்கிறது இரவு இரவாக நான் பயணிக்க வேண்டும் பதினாலாம் தேதி திருச்சிராப்பள்ளியிலே நாம் அரசியல் அரங்கில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே ஒரு மாபெரும் பேரணியை நடத்தி காட்டினோம் நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள் வருகிறோம் நாட்டை காத்தவர்களோ மக்களை காக்க சட்டத்தை காக்க வருகிறோம் என்று திருச்சிராப்பள்ளியின் வீதிகளிலே கோட்டு சூட்டு அணிந்து கொண்டு வீரநடை போட்ட தொழிலதிபர்கள் தான் கோட்டு சூட்டு போட வேண்டுமா பணக்காரர்கள் தான் கோட்டு சூட்டு போட வேண்டுமா வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் தான் கோட்டு சூட்டு போட வேண்டுமா எம்பிக்கள் தான் கோட்டு சூட்டு போட வேண்டுமா தம்பிகளும்ட்டு சுட்டு போட முடியும்டையில ஒரு புரட்சிகரமான புரட்சிய வகையில ஆயிர்கும் மேற்பட்டவர்கள் கோட்டு சுட்டுந்து கொண்டு திருச்சிராப்பள்ளியிலே நடை போட்டார்கள் அவர்கள் அனைவரையும் ஒரே குழுவாக முன்னால் வரிசை படுத்தி அவர்களை அணிவகுப்பு செய்ய கேட்டுக்கொண்டிருந்தேன் இதுபோல கும்பல் கூடி எல்லாவற்றையும் கலைத்து விட்டாங்க நீங்க எல்லாம் இவ்வளவு கட்டுபடா இருக்கீங்க மேடலென் தர மட்டும் தான் ஒழுஞ்சி நடக்குது қараவள முடிச்சிட்டு மேலே சரிஞ்சிரணும்னு பயந்து இருக்கறாங்க ஆனா இவங்க தான் கட்சiele பெரிய பொறுப்பாளர்கள் அப்படிதான் அந்த பேரடிலே பொறுப்பாளர்கள் வந்து அந்த அணியணியாக போக வேண்டும் என்று சொன்னதை சீர்குலைத்து விட்டார்கள் அடியணியா போயிருந்தால் கண்ணுக்கு அவ்வளவு குளிர்ச்சியாக இருந்திருக்கும் அவ்வளவு எழுச்சியாக இருந்திருக்கும் காண காண அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் அவ்வளவு பேர் நீல நிற கோட்டு சூட்டு அணிந்து சிவப்பு டை கட்டிக்கொண்டு நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகளாய் இந்த உடையில் வர என்று சொல்லத்தக்கோம் இந்த பேரணி நடந்தது எவ்வளவு அடிப்பு செய்ய எவ்வளவு அவ்வளவு அடிப்பையும் செய்தார் நமக்கு வேண்டிய கூட்டணி கட்சிக்கு வேண்டிய ஒரு பத்திரிகை இரண்டாவது பக்கத்திலே மூணாவது பக்கத்திலே ஒரு வாரமா மூணு கால செய்திதான் போட்டான் அந்த பேரணியை படம் எடுத்து போடவே இல்லை நான் நிற்கிற ஒரு படம் போட்டு பேரணி நடந்தது அவ்வளவுதான் இதே ஒரு சினிமாக்காரன் நடத்திருந்தால் ஆகா ஒவ்வொன்றும் முதல் பக்கத்தில் போட்டிருப்பாங்க எட்டு காலம் போட்டிருப்பாங்க செய்தியை வண்ண வண்ணமா படம் போட்டிருப்பாங்க ஏதோ சோஷியல் மீடியா இருக்கிறதுனால நாமளே போட்டுக்கிட்டோம் ஃபேஸ்புக்கில் இதன்னா ஒருத்தன் காட்டி இருக்க மாட்டான் இவ்வளவு எழுச்சி எப்படி ஏற்பட்டது இத்தனை லட்சம் பேர் எப்படி திறங்காள் ஒருவருக்கு கூட காசு பணம் கொடுக்காமல் இவர்கள் இவ்வளோ வேறு திரட்டி இருக்கிறார்களே தமிழ்நாட்டில் இப்படி காசு பணம் தராமல் லட்சக்கணக்கிலே திரளக்கூடிய வலிமையில ஒரு இயக்கம் உண்டு என்றால் பேசல யாரும் பேசல எழுதவும் டிவியில் அப்படி காட்டிட்டு அப்படி மூடிட்டாங்க அதுல நான் வந்து இந்த பைப்லாம் எடுத்துட்டு போயிடாதீங்கப்பா அப்படின்னு சொன்னா அதை எடுத்து பெருசா போட்டாங்க கொடி கட்டி இருக்கிற பைப் எல்லாம் தூயிட்டு போயிடாதீங்க ஒவ்வொரு முறையும் நீங்க தூயிட்டு போயிருக்க நான் தான் ஆயிரக்கணக்கில் அதுக்கு பணம் கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னேன் உரிமையா தம்பிகள்கிட்ட ஏன்னா ஒவ்வொரு பேரடியிலும் நம்ம வந்து அந்த இரும்பு பைப்ல ஆறுக்கு அஞ்சு கொடியை கட்டுறோம் பிரம்மாண்டமான கொடி நிகழ்ச்சி முடிஞ்ச வரை பார்த்தா ஒண்ணு கூட இருக்கிறது இல்லை என்ன பண்றாங்க திங்குறாங்களா முழுங்குறாங்களான்னு தெரியல ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தூக்கிட்டு போயிடுறாங்க அதனால இந்த முறை தூக்கிட்டு போக வேண்டாம்

அடுத்த நாள் காலையில போலீஸ் கமிஷனர் மற்ற அதிகாரிகளை சந்திக்க போனப்போ அதிகாரிகள் சொன்னாங்க சார் உங்க கூட வந்தாங்கல்ல பெரும் கூட்டம் பிறகு அதே அதே மாதிரி ஒரு கூட்டம் சார் அந்த எங்களால கண்ட்ரோல் பண்றது மூணு மணி நேரம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க யாருக்கும் நம்ம காசு கொடுத்து தலைக்கு ஐநூறு ரூபாய் பிரியாணி போட்டலாம் வாங்கன்னு சொல்லி போகல அவங்கவங்களா தம்பி முயற்சியில பொதுமக்கள் பெண்கள் இளைஞர்கள் குழந்தைகள் சிறுவர்கள் என்று எல்லோரும் திரண்டு வந்தார்கள் அப்படி ஒரு எழுச்சி மிக்க பேரணியை நாம் எதற்காக நடத்தினோம் என்றால் இந்தியாவிலேயே இப்படி ஒரு கோரிக்கையை முன்வைத்து இப்படி ஒரு முழக்கத்தை முன்வைத்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியலை முன்வைத்து அவர்களின் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புறையில் சொல்லப்பட்டிருக்கிற உயிர் உயிர்மூச்சு கோட்பாடான மதச்சார்பின்மை என்ற கோட்பாட்டை முன்வைத்து ஒரு பேரணியை லட்சக்கணக்கில் திரண்ட மக்கள் திரண்ட பேரணியை நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் அம்பேத்கரை நாம் எதற்காக கொண்டாடுகிறோம் இந்த ஊர்ல கூட நீங்க சில வச்சிருக்கீங்க வித்தியாசமா வச்சிருக்கீங்க ஆனா விரைவில் நீங்க ஒன்று சேர்ந்து இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கிறீங்க அங்க ஒரு வெங்கலச் செலையை நீங்க வைக்கணும் முளூர் ஒரு செலையைங்க. என்ன தரலடா அடிச்சிட்டு தங்க தங்க நேரத்துல வெங்கல கலர் அடிச்சு இருக்கீங்க. அது வெங்கல செல இல்லளே. இல்லையா? அந்த இடத்துல நீங்க எப்போ இடம் அதனால நீங்க வந்து புதுசா போய் 퍼மிஷன்லாம் கேக்க அவசியம் இல்லை சரிங்க. வெங்கலச் செலைய ஊர்ல எல்லாம் சேர்ந்து வீட்டுக்கு வீடு வரி போட்டு எட்டு அடி உயரத்துல செல வைக்கணும் அதிகபட்சம் அதிகபட்சம் பத்து லட்சம் செலவாகும் பேர் ஆளுக்கு ஒரு லட்சம் போட்டு சிலை வச்சிடலாம் ஒரு லட்சம் ரூபாய் ஒரு நமக்கு பாதுகாப்பு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் தேசத்திற்கே பாதுகாப்பு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் ஒரு இந்தியாவை உருவாக்குவதற்கான ஒரே ஆதாரம் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இந்தியா முழுக்க நடக்கிற விவாதம் அம்பேத்கருக்கு ஆதரவான கருத்து ஒரு புறம் அம்பேத்கருக்கு எதிரான கருத்து ஒரு புறம் இதுதான் இந்தியா முழுக்க நடக்கிற பாலிடிக்ஸ் வெவ்வேறு பேர்ல அங்க இயங்கலாம் வெவ்வேறு கட்சியா இயங்கலாம் மாநில கட்சிகளாக இருக்கலாம் தேசிய கட்சிகளா இருக்கலாம் வெவ்வேறு பெயர்களில் அவர்கள் இயங்கலாம் ஆனால் இந்திய அரசியல் என்பதே ரெண்டே ரெண்டு கொள்கை அடிப்படையில் தான் இயங்குகிறது ஒன்னு புரோ அம்பேத்கர் இன்னொன்று ஆன்டி அம்பேத்கர் அம்பேத்கரை ஆதரித்து பேசக்கூடியவர்கள் ஒரு புறம் அம்பேத்கரை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் இன்னொரு புறம் அம்பேத்கருடைய கருத்தியலுக்கு அவருடைய சிந்தனைகளுக்கு அவருடைய அரசியலுக்கு எதிராக இருப்பவர்கள் பிஜேபி தலைமையில் இருக்கிறார்கள் அம்பேத்கர் கருத்தை ஆதரித்து அதற்கு துணையாக நிற்பவர்கள் ராகுல் காந்தி தலைமையின் கீழே இருக்கிறோம் காங்கிரசுக்கு பின்னால் இருக்கிறோம் நாமெல்லாம் இந்தியா கூட்டணி எங்க போனாலும் ராகுல் காந்தி கான்ஸ்டிடியூஷன் எடுத்து அம்பேத்கர் அரசமைப்பு தூக்கி தெரியுமா புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கான ஒரே ஆதாரம் பிஜேபி அம்பேத்கருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவான் சிலைக்கு வந்து மாலை போடுவான் நினைவு நாள் வந்து மாலை போடுவான் அம்பேத்கரை பேசுவான் ஆனால் இந்த மக்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளை கண்டு ஒருபோதும் கொந்தளிக்க மாட்டான் இந்து என்று சொல்லுவான் கோவிலுக்குள்ள நுழைய கூடாது தடுக்கும் போது அவனும் சேர்ந்து தடுப்பான் இவ்வளவு காலம் பழக்கம் எப்படி அப்படியே இருந்து இத்தனை வருஷம் நீ உள்ள வரல இப்பவும் வராது தேரு எங்க வரலாம் வரும் அந்த வரலும் வரணும் இவ்வளவு காலம் அப்படிதான் இருந்துச்சு இப்ப உங்க ஊருக்கு கூப்பிடாதீங்க இதுதான் இந்தியா முழுக்க தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த ஒற்றை மனிதர் மா மனிதர் உருவாக்கிய அல்லும் பகலும் அரும்பாடுபட்டு உருவாக்கிய தூங்காமல் உண்ணாமல் மூன்றாண்டு காலம் கடுமையாக உழைத்து எழுதிய நூல்தான் கான்ஸ்டிடியூஷன் என்ற அரசமைப்பு சட்டம் தள்ளால் இன்றைக்கு நம்மை தலைமுறை வைத்திருக்கிறது நம்முடைய உரிமைகளை பாதுகாக்கிறது இன்றைக்கு நாம் எல்லாம் கோட்டு சூட்டு போட்டு ஒரு ரீதியிலேயே வேறுவரை சொல்லிட்டு அந்த கலை உண்மையை உருவாக்கியது பொருட்சியாளர் அம்பேத்கர் ரீதியான சமைப்பிச்சை பண்பாங்க ஆகவே இந்தியாவை அம்பேத்கர் அரசியலுக்கு ஆதரவாக ஒரு அணி அம்பேத்கர் அரசியலுக்கு எதிராக ஒரு அணி இந்தியா முழுக்க ஏன் நாம வந்து பிஜேபியோடவோ அல்லது பிஜேபியோட இருக்கிற கட்சிகளோடவோ சேரக்கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்னா அவனுக்கு இந்த நாட்டில் இருக்கிற தீண்டாமை பற்றி கவலை இல்லை சாதிய வன்கொடுமைகளை பற்றி கவலை இல்லை இந்த மக்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற வன்கொடுமைகளை பற்றி கவலை இல்லை இவர்கள் படிக்கிறார்களா படிக்கவில்லையா அதை பற்றி கவலை இல்லை இவர்களுக்கு இடஒதுக்கீட்டு பயன் கிடைக்கிறதா கிடைக்கவில்லையா அதை பற்றி கவலை இல்லை இவர்களின் கிராமங்களிலே அடிப்படை வசதிகள் இருக்கின்றனவா இல்லையா அதை பற்றி கவலை இல்லை சுடுகாடு இருக்கிறதா இல்லையா சுடுகாடு இருந்தால் சுடுகாட்டு பாதை இருக்கிறதா இல்லையா அதை பற்றி கவலை இல்லை நாம் எல்லோரும் இந்துக்களாக இருப்போம் முஸ்லிம்களை எதிர்ப்போம் கிறிஸ்தவர்களை எதிர்ப்போம் அவங்க எல்லாம் மதம் மாற்றம் செய்கிறாங்க முஸ்லிம்கள் தான் நம்முடைய எதிரிகள் கிறிஸ்தவர்கள் தான் நம்முடைய எதிரிகள் பைபிளை கொடுத்துங்க மசூதியை இடிங்க இதுதான் இன்றைக்கு அவன் போதித்துக் கொண்டிருக்கிறான் அம்பேத்கர் அவர்கள் இந்த மண்ணிலே சாதி ஒழிய வேண்டும் ஆண் பெண் ஆகியோருக்கு இடையிலே இருக்கிற பாகுபாடுகள் ஒழிய வேண்டும் எல்லோரும் சமத்துவமாக சகோதரத்துவமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு சட்டத்தை எழுதினார் அந்த சட்டம் தான் இந்திய அரசமைப்பு சட்டம் அதுதான் தலையாய சட்டம் நீ அதுக்கப்புறம் எத்தனை சட்டம் என்னாலும் மாநில அரசாங்கம் போடலாம் மத்திய அரசாங்கம் போடலாம் அந்த சட்டத்துக்கு மீறி எந்த சட்டமும் இருக்கக்கூடாது அதனால்தான் அதுக்கு பேரு கான்ஸ்டியூஷன் அதனால்தான் அதுக்கு பேரு தலையாய சட்டம் அதனுடைய அடிப்படை கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கக்கூடாது அந்த அடிப்படை கோட்பாடுகள் ரொம்ப முக்கியமானது உயிர் மூச்சு கோட்பாடு நான் சொல்றது எதுனா அரசாங்கம் மதம் சார்ந்து செயல்படக்கூடாது மனுஷன் எந்த மதத்திலும் இருக்கலாம் மதம் மக்களுக்கானது இன்னைக்கு நான் இந்துவா இருக்கலாம் வேண்டாம் முடிவுன்னா நாளைக்கு நான் முஸ்லீமா மாறலாம் முஸ்லீம் வேண்டான்னா நான் கிறிஸ்தவனா போகலாம் கிறிஸ்தவன் வேண்டான்னா நான் சீக்கிய மதத்துக்கு போகலாம் சீக்கிய மதம் வேண்டாம்னா நான் சமண மதத்துக்கு போகலாம் சமண மதம் வேண்டாம் மதத்தை தழுவலாம் அம்பேத்கர் வழியில யாரும் எந்த மதத்தையும் உரிமை இருந்ததால அம்பேத்கர் பத்து லட்சம் பேரோட பௌத்தத்துக்கு நீ உன்னோட சேர்ந்து நானும் இந்துன்னு சொல்றதுனாலதான் இந்த கோயிலுக்குள்ள கூடாது நீ தடுக்கிற கோயிலுக்குள்ள நுழைஞ்சா தீட்டுன்னு சொல்ற உன் சங்காத்தே வேண்டாம் நான் பௌத்தத்துக்கு போறேன் அப்படி பத்து லட்சம் பேரோட அவனுக்கு எனக்கு எந்த உறவும் தேவையில்லை நீ இந்து நானும் இந்துன்னு சொல்றதுனால என்ன நீ கிழி சாதிங்கிற நான் புத்திஸ்டா மாறிட்டான் நீ வேற மதம் நான் வேற மதம் என்ன நீ எசீர் சொல்ல முடியாது என்ன நீ கோயிலுக்குள்ள முத்து மாரியம்மன் கோயிலுக்குள்ள வராதன்னு சொல்ல முடியாது நீ சிவபெருமான் கோயிலுக்குள்ள வர முடியாது தடுக்க முடியாது நான் வர வேண்டிய அவசியம் இல்லை இந்த மதத்துல இருக்கிறதுனால நான் சாமி கூட வர வேண்டியது இந்த மதத்துல இருக்கிறதுனால நான் திருவிழாவுக்கு வர வேண்டியிருக்கிறேன் இதை யார் செய்தது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பத்து லட்சம் பேரோடு மதம் மாறினான் வேண்டாயா சங்காத்தையும் இனி வேண்டாம் இனிமே எங்களுக்கு பிறக்க போற பிள்ளை எல்லாம் புத்திஷ்டான் பிறக்கும் இந்து கிடையாது அரையிற சாதி இருக்காது வேற எந்த பெயரும் சாதி இருக்காது நாங்க எல்லாம் பௌத்தர்கள் அப்படின்னு சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அன்னைக்கு அந்த சுதந்திரம் இருந்ததுனால அவர் வேற மதத்தை தெரிவினார் அந்த சுதந்திரத்தை தடுப்பதுதான் பிஜேபி நோக்கம் எல்லா மாநிலங்களிலும் மதம் மாற தடை சட்டம் கொண்டு வரா நீ வந்து உன் குடிசையை கொடுத்தனால இந்த மதத்திலே இரு உன்னை மானபங்கப்படுத்தினாலும் இந்த மதத்திலே இரு நீ கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது தடுத்தாலும் அதை தாங்கிக்கிட்டு இந்த மதத்திலே இரு உன்னுடைய பெண் பிள்ளைகளை அவர்கள் படுகொலை படுகொலை செய்தாலும் இந்த மதத்திலே கட மதத்தை விட்டு வேற மதத்துக்கு போகக்கூடாது கடந்து உடல் இப்படி எல்லா மாநிலங்களிலும் சட்டங்களை ஏற்றி வருகிறது பாஜக அப்படி ஒரு சட்டத்தை இரண்டாயிரத்தி ரெண்டிலே ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்தபோதுதான் நான் அப்போது சட்டமன்ற உறுப்பினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தேன் அப்போதுதான் இந்த பெயர்களை எல்லாம் மாற்றி ராமசாமி என்பதை மாற்றினேன் ஒரு இந்து அடையாளம் எனக்கு வேண்டாம் தமிழ் அடையாளம் போதும் தொல்காப்பியம் என்பதிலே எந்த சாதி அடையாளம் கிடையாது மத அடையாளம் கிடையாது எதிர்ப்பு எப்ப செஞ்சாரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால நான் எதிர்ப்பு தெரிவித்து சேலத்தில் ஒரு மாநாட்டை நடத்தினேன் ஏன் அதை நடத்த வேண்டியிருந்தது என்றால் நான் அம்பேத்கரின் பிள்ளை அம்பேத்கரின் மாணவன் அதனால் நடத்த நடத்த வேண்டியிருந்தேன் அந்த கருத்தை அடிப்படையாக கொண்டதற்கு பெயர்தான் மதச்சார்பின்மை இதுல அம்பேத்கர் எழுதியிருக்கிற ஒரு கோட்பாடு அந்த கோட்பாட்டுக்கு ஆபத்து வருகிறது என்று உணர்ந்த காரணத்தினால்தான் திருச்சிராப்பள்ளியில மதச்சார்பின்மை காப்போம் அதான் பேரணிக்கு பேர் இந்தியாவிலேயே யாரும் இப்படி ஒரு பேரணி நடத்திருக்க முடியாது கொள்கை அடிப்படையில் அந்த பெருமைக்குரிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படிப்பட்ட கட்சியிலே இன்றைக்கு மாறன் உள்ளிட்ட தோழர்கள் இருபது முப்பது இளைஞர்கள் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளாய் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மகிழ்ச்சி அடைகிறேன் இஸ்லாமியர்கள் ஐந்து பேர் தங்களை கட்சியிலே இணைத்துக் கொண்டார்கள் அவர்கள் அனைவரையும் நாம் வரவேற்று பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்

அதுக்கு பிறகு நான் போய் கிருஷ்ணகிரி போய் அங்க இருக்கிற ஒரு நூறு கும்பல் இருப்பாங்க நூறு பேர் பேர் இருப்பாங்க பார்த்துட்டு அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு அதன் பிறகு நான் வழிநடுக அங்காக அங்கே எல்லாம் பார்த்துட்டு சென்னை போய் சேர விடிய நாலு மணி ஆயிரும் அவ்வளவுதான் தான் இப்படிதான் ஒவ்வொரு நாள் ஓடிக்கொண்டே இருக்கிறேன் இப்படியெல்லாம் இந்த முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக இரவு மகள் பாராமல் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை பரப்பி அவருடைய சிந்தனைகளை பரப்பி நாங்களும் ஒரு அரசியல் சக்தி என்பதை உணர்த்தக்கூடிய வகையில இன்றைக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களையும் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் இந்த அங்கீகாரத்தை வைக்க வேண்டும் தமிழ்நாட்டில் இது ஒரு தவிர்க்க முடியாத சக்தி என்பதை மேலும் மேலும் உறுதிப்படுத்த வேண்டும் இத்தனை காலம் இந்த இயக்கம் இல்லாமல் இருந்த காலத்தில் நீங்கள் வெவ்வேறு இயக்கங்களில் இருந்திருக்கலாம் இத்தனை காலம் திருமாவளவர் இல்லாத காலங்களில் நீங்கள் யார் யாருக்கோ வாக்களித்திருக்கலாம் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக விளிம்பு நிலை மக்களுக்காக புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை ஏந்தி கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இனி ஒவ்வொரு ஓட்டம் சிறுத்தைகள் இயக்கத்திற்கு என்ற உறுதியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் சிறுத்தைகள் இருக்கிற அணிக்கு எமது வாக்கு என்கிற உறுதிப்பாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் அந்த உறுதிப்பாட்டை நீங்கள் எடுத்தால் திருமாவளவனின் குரல் இன்னும் அழுத்தமாக ஒழிக்கும் ஒழிக்கும் திருமாவளவனின் உழைப்பு இன்னும் பெருகும் ஆகவே கடந்த காலங்களில் எப்படியோ நாம் வெவ்வேறு இயக்கங்களில் சிதறி கிடந்திருக்கலாம் வெவ்வேறு கட்சிகளில் சிதறி கிடந்திருக்கலாம் வெவ்வேறு சின்னங்களுக்கு வாக்களித்திருக்கலாம் ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற சூழலில் கர்நாடகாவிலும் கேரளாவிலும் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் மகாராஷ்டிராவிலும் எங்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான் என்று சொல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு அங்கே பேசக்கூடிய தோழர்கள் தமிழ் அல்லாத பிறமொழி பேசக்கூடிய தோழர்கள் திருமாவளவன் தலைமை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று திருச்சி பேரணிக்கே வந்தார்கள் பங்கு பெற்றார்கள் அப்படி தென்னிந்தியா முழுவதும் வளர் இந்த இயக்கம் தமிழகத்தில் ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுக்க வேண்டும் அதற்கு நீங்கள் உறுதியேற்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு சத்தியமூர்த்தி சங்கரன் சி மூர்த்தி ஆசிரியர் அன்பழகன் முன்னாள் தலைவர் போத்துராஜ் மூர்த்தி கோவிந்தராஜ் உள்ளிட்ட தோழர்களையும் வரவேற்று இஸ்லாமிய தோழர்களையும் வரவேற்று உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன் நன்றி